இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே இந்த நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் 2 சாமுவேலின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, நான் தள்ளிவிட்ட சவுலிடமிருந்து என் கிருபையை விலக்கினது போல என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். ஆண்டவரே இஸ்ரவேலின் ஜனங்களின் விருப்பத்திற்கு ஏற்ப சவுலை ராஜாவாக ஏற்படுத்தினார் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். கர்த்தருடைய தீர்க்கதரிசியாகிய சாமுவேல் சவுலை அபிஷேகம் பண்ணினார் என்பதையும் நாம் இன்னும் ஆழமாய் அறிந்திருக்கிறோம். கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது 1 சாமுவேலின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரத்திலே சவுல் அமலேக்கியரை முறிய அடித்து அவர்கள் எல்லாரையும் அழித்து போட வேண்டும் என்பது திட்டம். ஆனால் அவன் அமலேக்கியர் மீது போர் தொடுத்து அங்குள்ள எல்லாவற்றையும் அழித்து போட்டான். ஆனால் ஆடுகளையும் மாடுகளையும் அழிக்காமல் அதை கொண்டு வந்தான் என்பதை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். சாமுவேல் தீர்க்கதரிசி அதை குறித்து கேட்ட பொழுது, உம்முடைய ஜனங்கள் தேவனுக்கு பலி செலுத்தும்படியாக அவைகளை கொண்டு வந்தார்கள் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை வாசிக்க முடியும். ஆண்டவருடைய கிருபை சவுலை விட்டு விலகினதற்கு காரணம் என்னவென்றால், 1 சாமுவேல் 15:22 நாம் வாசிக்கிறோம், கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியவில்லை. கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிவதை பார்க்கிலும் சர்வாங்க தகன பலியும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நினைத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம் என்று சொல்லி சவுலை ஆண்டவர் ராஜா என்ற ஸ்தானத்திலிருந்து தள்ளினார் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியவில்லை என்றால், கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லை என்றால், கர்த்தருடைய ஆலோசனைக்கு கீழ்ப்படியவில்லை என்றால் கிருபையை இழந்து போகிறாய் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவே தேவனுடைய கிருபையை விட்டு விலகாமல் கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடுப்போம், கர்த்தருக்கு கீழ்ப்படிவோம். அவர் உங்களோடு கூட உங்களை பலமாய் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.